இந்த சுக்கை வந்து எப்படி சுத்தி பண்ணுறதுங்கிறதுக்கான ஒரு பதிவு. முதல்ல வந்து இந்த மாதிரி சுண்ணாம்பு கல்லாக வாங்கிக்கணும். இது வந்து தாளிக்காது. தாளிக்காதுன்னா இதில் இப்போ தண்ணி விட்டோன்னே அப்படியே மலர்ந்து பவுடர் ஆகிடும். அது மாதிரி இல்லாமல் இது சுட்டு இப்போ நேரடியாக இருக்குது. இப்போ அந்த கல்லுகளாக இருக்கிறத பார்க்கலாம். இப்போ இதை வந்து ஒரு இரும்பு கடாயில் இல்லாட்டி இரும்பு பாத்திரத்தில் நம்ம பரப்பிடணும் கீழே. இதில் 1 கிலோ இருக்குது. 1 கிலோ பரப்பின பிறகு நம்ம சுத்தி பண்ண வேண்டிய சுக்கை வந்து அது மேலே வைக்கணும். இதில் சுக்கு சுத்தி பண்ண வேண்டிய சுக்குகளை
ஹலோ அண்ணா.
சுத்தி பண்ண வேண்டிய சுக்கு வந்து மேலே பரப்பியாச்சு.
ஆ சொல்லுங்கண்ணா. முன்னாடி தான்.
பாஸ் பண்ணிக்கலாம்.
ம்.
பாஸ் பண்ணி பாஸ் பண்ணி. ஆனால் எனக்கு டவுட் இருக்கு நான் சரி கேளுங்க.
இப்போ வந்து இன்னும் 1 கிலோ, இப்போ 1 கிலோ சுக்குக்கு 1 கிலோ சுக்குக்கு 2 கிலோ சுண்ணாம்பு.
ஐயா கேட்டுங்க.
இப்போ அடியில் 1 கிலோ வச்சாச்சு. இப்போ இன்னொரு கிலோ சுண்ணாம்பு வந்து இப்போ மேலே எடுத்திருக்கோம். இப்போ இந்த சுண்ணாம்பை வந்து இந்த சுண்ணாம்பு கல்லை அதுக்கு மேலே பரப்பணும்.
அவங்க பசங்க இருக்குல்ல, சொல்லு. வார்த்தை என்னன்னு சொல்லுங்களா?
வந்தாச்சு. இருக்கிற வந்துட்டாங்க, வாங்கிட்டு வரேன். நான் வாங்கிட்டு வரேன்.
சுண்ணாம்போட அந்த கரண்டி
வெட்டி எடுக்கிறாங்களா இப்போ?
சூளையில் வச்சு இது பண்ணுவாங்கல்ல, ஓடு கீடெல்லாம் போட்டு எரிச்சு தானே சுண்ணாம்பு மட்டி கிட்டி இந்த மாதிரி உருக்கி எடுக்கிறப்ப என்ன பண்ணுன்னா அந்த இதில் வந்து உருகி இதாகிடும்.
ஆ போதும்.
பாஸ் பண்ணிங்க.
ம்.
இல்லை சுக்கையும் அதுக்கு மேலே வந்து திரும்ப 1 கிலோ சுண்ணாம்பு பரப்பி அந்த சுக்கு மறையிற அளவுக்கு வச்ச பிறகு தண்ணியை வந்து இதில் மேலே வந்து தெளிக்கணும்.
தலையை எடுக்கிறது.
இது வந்து தாளித்தல்னு பேர். இப்படி பண்ணும்போது அந்த சுண்ணாம்பு வந்து சூட்டில் அந்த சுண்ணாம்பெல்லாம் மலர்ந்து அந்த சுக்கு வந்து வேக வச்சு சுக்கில் உள்ள தோஷத்தெல்லாம் நீக்கி சுக்கை வந்து சுத்தி பண்ணிடும். அதுக்கு பிறகு அந்த சுக்கை அப்படியே 3 மணி நேரம் அப்படியே வச்சிடணும். வச்ச பிறகு திரும்ப எடுத்து அந்த சுக்கில் உள்ள தோலெல்லாம் சுரண்டி எடுத்துட்டு நல்லா தண்ணி விட்டு அலசி காய வச்சிட்டோம்னா சுத்தமான சுக்கு. இது மிக உயர்வாக வேலை செய்யும். இப்போ வந்து தாளிக்கிறது எப்படின்னு பார்ப்போம். நல்லா
இது உள்ள உஷ்ணம் உண்டாகுமா?
பாருங்கள், இப்போ நேரம்
பெருசாக என்ன கொட்டிக்க முடியல.
கிட்ட கிட்ட போய் பாருங்க, எவ்வளோ சூடாகுன்னு கிட்ட போய் பாருங்க.
ஆவி பறக்குது.
அப்படியே சொல்லுங்க. சூடாக.
இப்போ அந்த சுக்கு அந்த சுண்ணாம்பு வந்து அப்படியே இதில் மலர்ந்து இப்போ எவ்வளோ சூடாக இருக்குன்னு அந்த பக்கத்தில் கை வச்சு பார்த்தா தெரியும் இது எவ்வளோ சூடாக இருக்குன்னு. உங்கள் கையை வைக்க முடியாது, அவ்வளோ சூடாகும்.
அப்படியே இங்கனே கொண்டு உங்களுக்கு நெருப்பில் நெருப்பு மிளகுற மாதிரி மிளகுது.
ஆமாம் ஆமாம், ரொம்ப சூடாகிடும். அப்படியே அந்த இந்த சூட்டில் சுக்கு வெந்து போயிடும்.
சரி, கொண்டு உங்களுக்கு நெருப்பு.
நெருப்பு இல்லாமல் நேரடியாக அது வேகிறது. இது இப்போ அந்த சுக்கு சுண்ணாம்பில் உள்ள சத்து அதில் சுக்கில் சேர்ந்து அந்த சுக்கு வந்து கடுமையான வீரமாயிடும். இந்த முறையில் பயன்படுத்தினா தான் நம்ம சுக்கு முழுமையான பலன் கிடைக்கும்.
ம்.
இதுதான் சுத்தி செய்த சுக்குன்னு சொல்கிறது. இந்த சுக்கு தான் நம்ம எல்லா மருந்துக்கும் பயன்படுத்திக்கணும். நம்ம வீட்லேயும் வந்து பயன்படுத்தலாம். வள்ளல் பெருமான்னு சொன்ன சுக்கு சேர்த்து சுக்கு குடிநீராக சொல்லியிருக்காங்க. 5 லிட்ரு தண்ணிக்கு
1 கிராம் 5 கிராம்.
1 லிட்டருக்கு 1 கிராம் மேனிக்கு 5 லிட்டருக்கு ஒரு 5 கிராம் சுக்கு போட்டு இந்த சுக்கு இந்த மாதிரி சுத்தி பண்ண சுக்கை சேர்த்து நம்ம அந்த தண்ணியை காய்ச்சி 5ல் 2 பாகமாக காய்ச்சி குடிச்சிட்டு வந்தோம்னா அது மிக உயர்வான பலனை தரக்கூடியது.
நேரடியாக இது பண்ணுற சுண்ணாம்பு டேரெக்டாக இல்லை, சுண்ணாம்பை சுரண்டி எடுக்கணும்.
டேரெக்டாக பொடி பண்ணிக்கலாமா?
இதை வந்து 3 மணி நேரம் கழித்து அந்த இதில் சூட்லேயே வெந்து போய் இருக்கும். அதுக்கு பிறகு 3 மணி நேரம் கழித்து எடுத்து அதுக்கு பிறகு அந்த சுக்கை தான் வந்து நம்ம தோல் எடுத்துகிட்டு கழுவி அப்புறம் பயன்படுத்தலாம்.
சுண்ணாம்பு தாளிக்கிறதா?
இன்னும் தாளிக்கிறதுன்னு பேர்.
எண்ணெயில் தாளிப்பாங்க, தண்ணியில் தாளிப்பாங்க.
எவ்வளோ இருந்து எவ்வளோ ஆயிடுச்சு பார்த்தீங்களா?
கடுகு போட்டோன்னே பொரியுது இல்லை, இந்த மாதிரி பொரியுது இல்லை தாளிக்கிறது.
ஐயா எல்லாத்தையும் எண்ணெயில் தாளிப்போம், ஐயா தண்ணியிலே தாளிக்கிறாங்க.
சரி, அதுக்காக
நல்லா இருக்கு. நான் ஏதோ சுண்ணாம்பு மேற்கொண்டு தடவணும்னு நினச்சிட்டு இருந்தேன். இது ஈஸியான மெத்தடாக இருக்கு.
அது இது இல்லாத பட்சத்தில் நம்ம சுண்ணாம்பு எடுத்து நம்ம தடவி
காய வைக்கிறது
ஈஸியாக இருக்கும்.
சுட்டு எடுக்கிறது இதுதான் மிக உயர்வான முறை.
இதுதான் முறையானதுங்கிறாங்க.
இது எல்லாரும் கிடைக்காதனால பெருமானார் வந்து இது சுண்ணாம்பு தடவி அதை சுட்டு அப்படி பயன்படுத்த சொல்லியிருக்காங்க. இது எல்லாரும் கிடைக்காது.
இப்படி இருந்தால் சொன்னோம்னா யாரும் சோம்பேறித்தனம்ட்டு யாரும் செய்ய மாட்டாங்கன்ட்டு அவருக்கு தெரியும்.
அதான் அதான் எல்லாம் வந்து காரணத்தோடு தான் ஒரு காரணம் சொல்லியிருக்காங்க.
கரெக்டு தான்.
இங்கே வெந்து போயிடும், இந்த சுக்கு வெந்து போயிடும். இப்போ 3 மணி நேரம் கழித்து பாருங்கள் எப்படி இருக்கும்.
ஐயா தான் அனல் அடிக்குதுங்க, நெருப்பு உள்ளே தானே இருக்குது.
அதான் அது பற்றி ஒன்றுமே பண்ண வேண்டிய 3 மணி நேரம் அப்படியே
ஐயா கிண்ட வேண்டிய இல்லையா?
அதான் மேலே அடிக்கிற அனல் உள்ளே இருக்க சுக்கு வந்து விடுமா என்ன?
வச்சிடணும். இந்த போய் இப்போ கையை விட்டிங்கன்னா வெந்து போயிடும் கை.
அது மேலே அனல் பட்டால் போதுமே, நம்மளாம்
இல்லை, கரண்டி வச்சு கிண்டாங்க.
ஐயா உள்ளார
ஒன்றுமே பண்ண வேண்டியது.
கையை கட்டு
அடியில் போட்டதுக்கெல்லாம் போய் தண்ணி சேர்ந்துருக்குமா?
அடியிலோடலாம் மலர்ந்தது மேலே வந்துருக்கும்.
சேர்ந்துருக்கும்.
அடியில் கை வச்சு பாருங்க, அடியில் கை வச்சு பாருங்க, அடியில் கை வச்சு பாருங்க.
மேலே பாவி கிடக்குது.
சூடு ஏறிட்டு
சூடாச்சு.
நல்லா அடியில் வச்சு பார்த்தீங்கன்னா கை சுட்டு விடும்.
இன்னும் தண்ணி தெளிக்கலாமா?
தண்ணி பற்றா மழை கட்டி நம்ம தான் அடிக்கலாம்.
ஆமாம்.
இன்னும் அந்த மேலே இருக்க கட்டியெல்லாம் இன்னும் வந்து உடையல, பூக்குது அப்படியே.
கட் பண்ணாதீங்க, கம்மி பண்ணுங்க. நான் கட் பண்ண முழு வீடியோவும்.
இதைத்தான் மேஜிக்கில் இந்த சுண்ணாம்பு அங்கே சுட்டு எடுக்கிறாங்கல்ல, அதில் நெல்லை கொண்டு போய் வச்சுருவாங்களாம்.
ம்.
நெல்லை வச்சுருவாங்க.
நெல் வந்து போயிடும்.
நெல் வெந்து போயிருக்கும்.
ம்.
இந்த சுண்ணாம்பு சாரத்தில் ஏறி இருக்கும். இந்த சுண்ணாம்பு சாரத்தில் ஏறி இருக்கும். நான் மேஜிக் பண்ணுறேன் பாருங்க அப்படின்ட்டு அந்த தண்ணியை தெளிச்ச உடனே நெல்லில் அது உடனே பொரியும்.
தண்ணி தெளிச்சா உட உடனே வாங்கிடும். என்ன
என்னடா அது நெருப்புல எல்லாம் போட்டு பொரியுதே அப்படின்ட்டு ஆச்சரியப்படுவாங்க.
ஏன்னா சத்து அதில் இருக்குன்னு சுண்ணாம்பு முடிஞ்சிருச்சுல்ல.
மேஜிக் மேஜிக்.
சுண்ணாம்பு தண்ணியில் ஊற வச்சிடுறது நல்லா.
இப்போ சுண்ணாம்போட தன்மை தண்ணி உடனே மலர்ந்துடும். அது நெல்லுகள் வச்சுருக்காங்க, நெல் அதில் வச்சுருக்காங்க. இதெல்லாம் எல்லாம் நம்ம ஆளுங்க பண்ண வேலைகள் தான்.
இல்லை.
எப்படி சுண்ணாம்பு பவுடரில் போட்டு தடவி வச்சிடுறதா?